ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிக்க போகுது. ஊரே குஷி ஆயிருச்சு. ஆனா சம்பந்தப்பட்ட ஜெலன்ஸ்கி குஷி ஆகல. அட பாவி மனுஷா, உன் ஊர்ல தானடா யுத்தம் நடக்குது, நீ ஏன் வருத்தமா இருக்க? அதுவும் யுத்தம் நிக்கிறக்கு, ஜெயிக்க முடியாத யுத்தத்தை சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிச்சுப்புட்டு இப்ப அந்த யுத்தம் நிறுத்துனா உனக்கு சோகம் வேறயா அப்படின்னு சொல்லி உள்ளூர் மக்கள்லாம் வந்து கொமட்டிலே குத்த போறாங்க. குத்தும் போது அதையும் சேர்த்து பார்ப்போம். இப்ப அவர் என்ன சேட்டை பண்றாருங்கிறத பார்ப்போம். இந்த செய்தி காட்டு தீ மாதிரி பரவுது. தலைவனோட ரியாக்ஷன் லேட்டா வருது. ஏன்னா இந்த ஆளுக்கு சொல்லலை, அப்டேட் எதுவுமே தான் இந்த ஆளுக்கு போகாது. டபார்னு நான் பேச்சுவார்த்தையில இல்லாம ஒரு பேச்சுவார்த்தையை ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்ட்டாரு. மண்டையிலே தட்டியிருப்பாங்க எல்லாட்டு. காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல ட்ரம்ப் புட்டினும் தான் சந்திக்கிறார்கள். அங்க நடக்கக்கூடிய விஷயத்த அப்புறமா உக்ரைன் அதிபருக்கு சொல்லி அடுத்ததாக தான் கையெழுத்து அப்படிங்கிற ஃபார்மெட்ல இப்போதைக்கு இருக்கு. விடிஞ்சோடனே மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்நேரம் இந்த பயலுகளுக்கு விடிஞ்சிருக்கும். நேற்று போட்டதெல்லாம் மாத்தி போடுவோம்னு விளையாண்டா நான் பொறுப்பு கிடையாது. சரி, நமக்கு இதுல ஆடினோம்னா டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருவாங்க நம்ம கையிலங்கிறனால பயந்துட்டு ஜெலன்ஸ்கி அடுத்து தனக்கு பிடிச்சதும் தெரிஞ்சது என்ன, இந்த 3 வருஷமா உக்ரைன் எந்த சமரசத்துக்கும் ஒத்து வராது அப்படின்னு, அதாவது நிலங்களை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. நிலங்கள் உன் கையில இருக்குங்கிறத காட்டுப்பா அப்படின்ட்டாங்க பதிலுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்ய படைகள் நிக்குது, ரஷ்ய படையை வெளியேற்றிருக்க, அப்ப நீ சொல்றது நியாயம், அதுதான் முடியாதே அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு திருப்பி அமெரிக்கா இறங்கி செஞ்சிருச்சு. இந்த இடத்துலதான் ஜெலன்ஸ்கி தன்னோட சகுனி வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டார். கூடவே ஐரோப்பாவும் புகுந்துக்குச்சு. அவனும் ஒரு குட்டி சகுனி தானே. சகுனிகளுக்கு பஞ்சமே கிடையாது இந்த யுத்த காலத்துல. உக்ரைனும் ஐரோப்பாவும் சேர்ந்துக்கிட்டு இந்த சந்திப்பையே கெடுக்கிற அளவுல உக்ரைன் யுத்த காலத்துல, அதாவது ரஷ்யாக்குள்ளேயோ இல்ல யுத்த காலத்திலயோ ஏதாச்சும் காட்டுத்தனமா செய்ய போறார்கள் அப்படிங்கிற தகவல் தான் இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. அதை அன்னை அமெரிக்காவோட ஏஜென்சிகளே வெளியிடுறாங்க. முன்னாள் இந்நாள் பேர் சொல்லவர் பேர் சொல்லாதவர் இப்படி எல்லா பயலுகளும் களத்துல குதிச்சுட்டாங்க. சந்திப்பை கெடுக்கிறதுக்கு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கெடுக்கிறதுக்கு 1000 ஏற்பாடுகள் பண்றாங்க. பார்த்து சூதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அமெரிக்காக்கே சொல்லிக்குது. இந்த பக்கம் ரஷ்யா ரஷ்யாக்கே சொல்லிக்குது. அந்த அளவு 2 பயலுகளும் விஷ பயலுக. ரஷ்யா கூடுதலாவே இன்னொரு செய்தி சொல்லிட்டாங்க, கெடுக்கிறேன் வைக்கிறேன்ட்டு எதையாச்சும் செஞ்ச ஒட்டுமொத்தமா கொளுத்தி போடுவேன் பாத்துக்கன்ட்டாங்க. யாரா சொன்னா? நானும் 10 பேப்பர் படிக்கிறேன், ஒண்ணுல கூட காணான்னு தேடக்கூடாது. டெலிகிராம் சேனல்களை புகுந்து வாங்க. ஏழையாது உன்னைய மாதிரி எவனாச்சும் பேசிக்கிட்டு இருக்க போறான்டா அந்த ஊர்ல அப்படின்னு நினைக்கக்கூடாது. அங்க நிறைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் பூராமே டெலகிராம்ல தான் குடும்பம் நடத்துறாங்க. சரி கிடக்கட்டும். அப்ப சந்திப்பை கெடுக்க போறது யாரு? சம்பந்தப்பட்ட உக்ரைனு. இந்த விசித்திரத்தை எங்க போய் சொல்றது? ஏன் கெடுக்கணும் அப்படின்னா, ஐரோப்பாவுக்கு இந்த யுத்தத்தை முடிக்கிறதுல விருப்பமே இல்லையாமா. ஜெயிக்கிறதுலையும் விருப்பம் இல்லையடா அப்படின்னா புரிஞ்சுக்க மாட்டேறாங்க. காரணம் ரஷ்யாவோட எதிர்ப்பு. ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயில டிஸ்கவுண்ட்டை வாங்கி தங்களோட வர்த்தகத்தை பெருக்கிக்குவாங்க.
பொருளாதாரத்த பெருக்கிக்குவாய்ங்க. ஆனா ரஷ்யா பிடிக்காது. அப்பா பெரிய விஷகால பயலுகடா. அமெரிக்காவுக்கு பங்காளியா இருக்க வேண்டியவனுங்க இவனுங்கெல்லாம். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் டீல் என்னவா இருக்கும்? காரணம் உக்ரைனை வெளியில வச்சுக்கிட்டு பேசுறார்கள். அப்ப எப்படிதான் பேச போறார்கள் அப்படின்னா, அமெரிக்காவோட வெர்ஷன் அப்படிங்கிறது 2 பேர்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ட்டாங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய சந்தேகம். இதுக்கு நீ பேசாமே இருந்திருக்கலாம்யா அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, பிடித்த பிராந்தியங்கள் ரஷ்யாவுக்கு சொந்தம். ஒண்ணு முடிஞ்சுச்சு. ரஷ்யாவுக்கு ஃபேவர் முடிஞ்சிருச்சு. தடைகள் பூரா உடைக்கணும். அது கிரிமியால போட்ட 2014ல இருந்த தடைகளை உடைக்கணும். அப்ப இருந்து உடைச்சு வரணும். ஆமா, அவனுங்க என்ன வீடாவா கட்டி வச்சாங்க? படார்னு ஒரு எக்ஸலை எடுத்து இருக்கிற அம்புட்டு பொருட்களின் மீது தடை போட்டாங்க. அதை பூரா திருப்பி மார்க்கை ரிமூவ் பண்ணி விட்டு அப்லோட் போட்டா முடிஞ்சு போச்சுல. சிம்பிள் தானே, தேடிக்கிட்டுலாம் இருக்க தேவையில்ல. 40,000க்கும் மேற்பட்ட தடைகள். அதனால அதுவும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்ப ரஷ்யாவுக்கு முழு மைலேஜ். உக்ரைனுக்கு என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே 4 பிராந்தியங்கள் போச்சு. மீதி உள்ள பிராந்தியங்கள்ல உள்ள கனிம வளம் பூரா அமெரிக்காவுக்கு போச்சு. எம்புட்டு காலம்டா அப்படின்னா உக்ரைன்ல அவங்க கொட்டுன பணத்தை எடுக்கிற வரையும். அதுக்கப்புறம் 50% தான். இதெல்லாம் முடியறக்கே எவ்வளவோ வருஷம் ஆகுமே, முடியவே முடியாது. நான் இன்னும் எடுக்கவே இல்லை அப்படின்னு போலி கணக்கு அமெரிக்கா சொல்லும். உக்ரைன் எங்க போய் நிற்கும்? இதை மீறி உக்ரைனுக்கு என்ன பெனிஃபிட்டா இருக்கும்? சத்தியமா தெரில. அதாவது இந்த உக்ரைன் யுத்தம் எப்ப நிக்கும்னு கேட்டா எல்லா பேருக்கும் தெரிலம்பாங்க. இப்ப உக்ரைனுக்கு எப்படி இது பெனிஃபிட் ஆகும்னு அண்ணன் அமெரிக்கா சொல்றாருன்னு கேட்டா சத்தியமா தெரிலடா. இது யோசிக்கிறதுக்கு கூட 4 வழி இருந்தா யோசிக்கலாம், ஒரு வழியும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இது அமெரிக்காவில் ஓடுது. ரஷ்யா சைடு ஓடுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 4 பிராந்தியங்கள்ல ஃபர்ஸ்ட் டொனட்ஸ் லுகான்ஸு கட்டாயம் வேணும், கிரிமியா கட்டாயம் வேணும். ஜாப்ரோசியா கெர்சனை பொறுத்த வரையும் அதுல சில டீல்கள் வைக்கலாம் அப்படின்னு பேசுறார்கள். யாரா ரஷ்யாவே சொல்லிருச்சான்னு பார்த்தா ஐரோப்பா ஏஜென்சிகள். அப்போ உண்மைதான், இவனுங்க சொல்லிட்டா நம்பிட்டு தான் மறுவேலை பார்க்கணும். சிண்டு முடிகிற மாதிரி தான் இருக்கு நமக்கு பார்க்குற வரையும். காரணம் என்ன, அவனுங்க தான் 4 பிராந்தியங்கள் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் எதுக்கு தனியா இதை ரெண்டையும் தனியா எப்படி வைப்பார்கள்? எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் தனி குடியரசு அப்படின்னு மாத்துவார்களான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை நமக்கு தெரிஞ்சு. அதுக்கு பஃபர் ஜோன்ல கூட அப்படி விளையாடலாம். ஆனா மெயினான டீல் அப்படிங்கிறது ரஷ்யா மீது போடப்பட்ட தடைகள் அனைத்தும் வாபஸ். அதே மாதிரி இந்த 4 பிராந்தியங்களும் ரஷ்யாவுக்கு சொந்தம். அப்ப உக்ரைன் நேட்டோ நீயே சேர்த்துக்கன்னு சொன்னாலும் நாங்க சேர்த்துக்க மாட்டோம்ப்பா அப்படின்னு இருப்பாங்க அமெரிக்கா. ரூமுக்குள்ள தானே யார் இருக்கா உன்னை என்னை தவிர அப்படின்னு உண்மையை பேசியிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த டிமாண்ட்களோட பயணிக்கிறார்கள். இந்த டிமாண்டுகளை உடைக்கணும் பேச்சுவார்த்தையில உட்கார்ந்து அந்த புத்தியெல்லாம் கிடையாது. பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு முன்னாடியே எதையாவது செய்வோம் அப்படிங்கிறதான். என்ன மிஞ்சி போனா கிரிம்லினை நோக்கி ஆளில்லா விமானம் போகும், இல்ல எல்லையோர கிராமங்கள்ல எதையாவது சதி செயல்கள் செய்யலாம், இல்ல அமெரிக்க ஆயுதங்களே டக்குன்னு தட்டி விட்டுறலாம், எங்க தலைநகர் மாஸ்கோவை நோக்கி தட்டி விட்டுறலாம். இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னா ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். ஆனா பதிலுக்கு ரஷ்யாவும் அடிக்கும், அமெரிக்காவும் அடிக்கும். அதை மனசுல வச்சா ஜெலன்ஸ்கி வால சுருட்டிட்டு இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தும் அமெரிக்காவே அலர்ட் ஆகுறாய்ங்க. இந்த பயப்புள்ள கெடுப்பேன் அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு விஷத்தனத்த ஜெலன்ஸ்கி காட்டக்கூடியும் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. இத காட்டிலும் சிம்பிளாவே எடுத்துட்டு போனா, அமெரிக்கா எவனெல்லாம் புடிக்கிறானோ, அவன்லாம் ஊருக்குள்ள உருப்படாத பயதான். ஒரு ஸ்டேஜ்ல அமெரிக்காவையே அடிப்பான். ஜெலன்ஸ்கி மட்டும் விதிவிலக்கா வருவாரான்னு கேட்டா, இந்த சம்பவத்த பண்ணிட்டாருன்னா விதிவிலக்கா வரலன்ட்டு போயிரலாம். சம்பவம் பண்ணல அப்படின்னா, சரி ரஷ்யா பக்கத்துல இருக்கிறனால பயன்ட்டாருன்னு எடுத்துக்கலாம். எது எப்படியோ பேச்சுவார்த்தையில 2 ஹெவி வெயிட்டான ஆட்கள் உட்கார்றதுக்கு முன்னாடி சில பல வான வேடிக்கைகள் இருக்கு அப்படிங்கிறது எதார்த்தமான உண்ம.